ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறதுன்னா, திருப்பதிக்கு போய் 2 மணி நேரத்தில் சாமி பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், கோயிலுக்கு நம்ம போகக்கூடிய முறைகள் நிறையா இருக்குது, அது எப்படி போகணும், பெருமாளை நம்ம பார்க்க போகும்போது நம்ம கையில் என்ன எடுத்துகிட்டு போகணும், அப்படி என்ன எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் நம்ம திருப்பி வந்தோன்னா அதுக்கு என்னென்ன விசேஷங்கள், சிறப்புகள், இந்த கோயிலுக்கு நம்ம ஏன் இந்த திருப்பதிக்கு நம்ம போகக்கூடிய காரணங்கள் என்ன, திருப்பதிக்கு போனால் நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும், யாரெல்லாம் திருப்பதிக்கு போகணும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அந்த பல விஷயங்களில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நம் ஞானிகள், முனிவர்கள் இவர்கள்லாம் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். மறக்காமல் எல்லோரும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த ஆன்மீக வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதிக்கு நம்ம கிளம்பணுன்னா முதல் முன் ஏற்பாடுகள் நிறையா நம்ம செய்யணும். அதாவது ஆன்லைனில் ஃபஸ்ட்டு டிக்கெட்டை புக் பண்ணணும். அந்த டைமில் நம்ம போக முடியுமாங்கிறத மொதல் ஆராயணும். அதற்கப்புறம் அங்கே நம்ம தங்குவதற்குண்டான ரூம்களை அரேஞ்ச் பண்ணணும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் அங்கே முன் ஏற்பாடோடு நம்ம செல்லணும். அப்படி சென்றால்தான் நம்ம சிரமம் இல்லாமல் திருமலைக்கு சென்று அந்த பெருமாளை தரிசனம் செய்து வர முடியும். அப்படி சில பேர்கள் அதை எதையுமே செய்யாமல் அந்த திருப்பதிக்கு போய் பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி போகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதில் நிறையா பேருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா பிளான் பண்ணாமல் நம்ம போனோம்னா திருப்பதியில் நம்ம சாமி பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதாவது குழந்தைகளெல்லாம் நம்ம கூட்டு போனோம்னா ரொம்ப சிரமங்களை சந்திக்கணும். அதனால் நீங்கள் இந்த ப்ரீ தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சனி ஞாயிறு அந்த மாதிரி நாட்களில் போகாதீங்க. அதாவது வெள்ளி சனி ஞாயிறு அப்படி நாட்களில் போகாதீங்க. ஃப்ரீ தரிசனத்தில் இந்த மற்ற நாள்களில் நீங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். அதுவும் நான் சொல்லக்கூடிய வழியில் நீங்கள் போனீங்கன்னா அந்த 2 மணி நேரத்தில் நம்ம சாமி பார்க்க முடியும். நீங்கள் எந்த பிளானுமே பண்ணாமல் போயும் 2 மணி நேரத்தில் சாமி பார்க்க முடியும். அப்படி நான் போய் அந்த பெருமாளை தரிசனம் பண்ணதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அந்த 2 மணி நேரத்தில் எப்படி பார்க்க முடியும், அதுதான் இது. முதல்ல நம்ம எங்கேருந்து போகிறோம், நம்மளோட டிஸ்டன்ஸ் என்ன, நம்ம போய் சேரக்கூடிய நேரம் என்ன, அதை நம்ம கணிச்சிக்கணும். பகல் டைமில் நம்ம அங்கே போய் திருமலையில் காலையில் இறங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். காலையில் இறங்குன உடனே நம்ம அங்கே இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து போகிறீங்கன்னா திருமலையில் கீழ் திருப்பதியில் எங்கேயாவது ஒரு ரூம் எடுத்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே போய் அலமேல் அங்கே அலமேல் மங்காவில் போய் அங்கே நம்ம தாயாரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திருமலைக்கு போகணும். திருமலைக்கு பஸ் வசதியும் இருக்குது, நடைப்பயணமும் இருக்குது. இந்த நடைப்பயணத்தில் ரெண்டு வழிகள் இருக்குது. அதாவது ஒரு வழி வந்து என்னென்னா இந்த ஸ்ரீவாரி மெட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கும். வயதானவர்கள் அந்த வழியில் கொஞ்சம் சிரமம். அதாவது ஒரு 50க்கு மேலே இருக்கிறவங்க, கொஞ்சம் வயதானவர்கள், நடக்க முடியாதவர்கள் அந்த பாதையில் வந்து நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அலிப்பேரி மெட்டிலேருந்து ஒரு பாதை போகுது. அந்த பாதையில் வந்து நீங்கள் வயசானவங்க போகலாம். எல்லோரும் வந்து போகும்போது அவங்களோட லக்கேஜை மறக்காமல் கீழேயே கொடுத்துருங்க. அதுக்குன்னு தனி கவுண்டர் இருக்குது, அங்கே வந்து கொடுத்துருங்க. அங்கே கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட லக்கேஜு சேஃபாக அங்கே வந்து மலையில் வந்து சேரும். ஏன்னா நிறையா பேர் அது தெரியாமல் அவ்வளோ லக்கேஜையும் இழுத்துட்டு நடந்து போகிறாங்க. நிறைய பேருக்கு வேண்டுதல் இருக்குது, நிறையா நடந்து போகிறாங்க. அப்படி போனதில் நானும் ஒருத்தன். 2 முறைகள் வந்து அப்படி அந்த கஷ்டப்பட்டு போய் அதுக்கப்புறம் அதோட விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட்டு நான் போகும்போது அந்த பெருமாளை பார்க்க எனக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப நல்ல தரிசனம் கிடச்சது. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். நீங்கள் அந்த ஒரு பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளும்போது முதல்ல வந்து ஒரு வாரங்களுக்கு நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். அதாவது ஒரு வாரம் விரதம் இருந்தீங்கன்னா அந்த நடைப்பயணத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், அனுபவங்கள் கிடைக்கும். நீங்கள் சென்று வழிபட வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் அந்த ஸ்ரீவாரி அந்த மெட்டு வழியாக போகிறீங்கன்னா யங்ஸ்டர்கள்லாம் அங்கே போகலாம். அங்கே போகும்போது அங்கே லக்கேஜ் எல்லாம் முன்னாடி ஒரு பெரிய கவுண்டர் இருக்குது, அங்கே வச்சிடலாம். அங்கேயே டிக்கெட்டு கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை நம்ம வாங்கிக்கணும். 2500 படி இருக்குது. அந்த 2500 படி ஏறி நம்ம போகணும். கீழே நம்மளுக்கு தேவையான தண்ணிகள் மட்டும் நம்ம கையில் வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் அந்த 1200 படி ஏறி மேலே போனோடனே அங்கே ஒரு ஸ்கேன் பண்ணுற கவுண்டர் இருக்குது. அங்கே மறக்காமல் நம்ம டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா நம்மளுக்கு வந்து அங்கே சாமி பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ மறக்காமல் கீழே ஏறும்போதே டிக்கெட்டை நம்ம வாங்கிக்கணும். அந்த 1200 படி தாண்டினோடனே அங்கே போய் ஸ்கேன் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம அங்கே திருமலையில் போய் சாமி பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த லக்கேஜெல்லாம் வச்சுட்டு அந்த படி ஏறி நீங்கள் அங்கே மேலே ஏறி போன உடனே அங்கே மேலே வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. மறுபடியும் உங்கள் லக்கேஜை வாங்கிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்கள் லக்கேஜில் வந்து எப்பயுமே வேல்யூபிள் பொருள் வைக்காதீங்க. பணமோ மொபைலோ நகையோ வைக்கக்கூடாது. அவங்களே உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஒரு வாட்டி சொல்கிறேன், தேவையான அளவுக்கு நீங்கள் உங்கள் செலவுக்கு கண்டிப்பாக வந்து பணமாக வச்சுக்கணும். ஏடிஎம் கார்டு அதெல்லாம் அங்கே போய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வச்சுக்காதீங்க. பணமாக உங்களுக்கு தேவையானதை கீழ் திருப்பதியிலே வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
காரில் போகிறவங்க காரில் போகலாம், நடந்து போகிறவங்க நடந்து போகலாம். எல்லாமே பிளான் பண்ணி போங்க. இப்படி பிளான் பண்ணாமல் போகிறவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த நடைப்பயணத்தில் நீங்கள் போனீங்கன்னா 2 மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த தரிசனம் கிடச்சிரும். மறக்காமல் நீங்கள் இங்கேருந்து ஏறும்போது கண்டிப்பாக டிக்கெட்டை வந்து கீழே வாங்கிக்கணும். டிக்கெட் வாங்கணும், மேலே போய் ஸ்கேன் பண்ணணும். இப்படி 2-3 விஷயங்கள் இருக்குது. நம்ம தான் டிக்கெட்டு வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நேராக போனீங்கன்னா அங்கே உள்ளே போய் ஸ்கேன் ஆகாது. அப்புறம் நீங்கள் போனதும் நடந்ததும் ஒரு பிரயோசனமும் இல்லாமல் போயிடும். ஸோ எல்லோரும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. இந்த நடந்து பிளான் பண்ணாமல் போகிறவங்க வெள்ளி சனி ஞாயிறில் போகாதீங்க. திங்கக்கிழமையிலேருந்து வேலைக்கிழமைக்குள்ளே நீங்கள் போகலாம், உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி ஆந்திரா கவர்மெண்ட்டில் ஸ்கூல் லீவோ ஏதோ ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி இருக்குங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இந்த ஸ்கூல் லீவ் டைங்களில் நீங்கள் போயிடக்கூடாது. அது வந்து நார்மல் டேயாக இருந்தாலும் கூட்டம் அங்கே ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ எல்லோரும் வந்து இந்த திருப்பதி பயணத்தை ரொம்ப சிறப்பாக நடந்து போனீங்கன்னா ரொம்ப அருமையாக நீங்கள் கொண்டாடலாம். திருப்பதி நீங்கள் போனீங்கன்னா அந்த புஷ்பகரணி குளத்தில் ஃபஸ்ட்டு குளிக்கணும். நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அந்த மொட்டை போட போக வேண்டிய விஷயங்களெல்லாம் அதை செய்யுங்க. செஞ்சுட்டு மறுபடியும் வந்து இங்கே குளிங்க. அப்படி குளிச்சுட்டு நீங்கள் வேறு துணிகளை அணிஞ்சிட்டு அந்த கவுண்டரில் வந்து உங்களுக்கு அந்த டிக்கெட் டைம் போட்டிருப்பாங்க. அந்த டைம் பார்த்து நீங்கள் வந்து அங்கே கவுண்ட்ரு உள்ளே போங்க. குழந்தைகள் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக மறக்காமல் பெட்ஷீட் எடுத்துகிட்டு போங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது சின்னதாக பிஸ்கட்டு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி பாட்டிலு, பிளாஸ்டிக் பாட்டிலு அலௌடு கிடையாது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல கண்ணாடி பாட்டிலோ இல்லை நீங்கள் சாலிடாக கீழே தூக்கி போடாத அளவுக்கு ஒரு பாட்டிலை நீங்கள் வச்சுக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. உள்ளேயும் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் அங்கே சேஃப்டியாக எல்லா பொருளையும் நீங்கள் கொண்டு போங்க. கண்டிப்பாக லக்கேஜு நிறையா உள்ளே எடுத்துகிட்டு போகாதீங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. தேவையான பொருள் மட்டும் தண்ணி, பிஸ்கட்டு, இந்த மாதிரி குழந்தைகள் பால் டப்பா இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. உள்ளே பால் கொடுப்பாங்க, வாங்கி கொடுக்கலாம். இப்படி உள்ளே நம்மளுக்காக வந்து திருப்பதியில் வந்து நிறைய வசதிகள் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம அதை கண்டிப்பாக அதை வந்து கரெக்டாக நம்ம போனோம்னா அதை கண்டிப்பாக பயன்படுத்தினா நம்மளுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். ஸோ எல்லோரும் திருப்பதி போங்க. போகும்போது மறக்காமல் உங்கள் வீட்டிலேருந்து ஒரு கைப்பிடி வந்து உப்பு எடுத்துகிட்டு போங்க. மகாலட்சுமி இந்த உப்பை நீங்கள் கொண்டு போய் திருப்பதியில் சாமி பார்க்குற வரைக்கும் உங்கள் பையிலே இருக்கணும். சாமி பார்த்துட்டு மறுபடியும் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களோட நீங்கள் உப்பு போடுற பாக்ஸில் வந்து நிறையா உப்பை போட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொன்னது. அதை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களுக்கு வந்து அந்த திருப்பதி சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பம் கிடைக்கும். மறக்காமல் எல்லோரும் வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.